The dance was truly delightful. Indeed, I trust you all found it enjoyable as well.
You all Despite our differences, we all appreciate the beauty around us.
Unity in diversity.
In diversity.
Absolutely, Luna and Ginny. India exemplifies this ethos. What exactly is this UthangarGeethai?
I'm not entirely sure, but those individuals there might be able to shed some light.
Let us now partake the listening theatrical performance titled.
மகாபாரதத்தினால் எத்தனையோ நற்பலன்களும் நற்செயல்களும் நிகழ்ந்தாலும் ஒரு சிலரிடையே மனிதர்களில் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற பாகுபாடு பார்க்கும் எண்ணம் பரவி கிடந்தது. அதை நீக்கும் விதமாக பாரத போரில் அர்ஜுனனுக்கு சொன்ன கீதை போல் உத்தங்கர் என்ற முனிவர் மூலம் இவ்வுலகிற்கு உணர்த்தும் உத்தங்கர் கீதையை இந்த நாடகத்தின் வாயிலாக காணலாம். காட்சி ஒன்று.
கண்ணா, எப்படியோ அந்த தயவில் மகாபாரத போர் முடிந்து விட்டது.
ஆம், எல்லாம் காலத்தின் நியதி.
அங்கே பார் கண்ணா, நடந்த போரை பற்றி எதுவுமே தெரியாமல் உத்தங்க முனிவர் தவத்தில் மூழ்கியுள்ளார்.
வானம் இருவரும் சென்று தரிசனம் பெற்று வரலாம்.
செல்லலாம் கண்ணா.
பணிகிறேன் முனிவரே.
பணிகிறேன் முனிவரே.
நலமோடு வாழ்வாயாக கண்ணா. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நட்புறவு ஏற்படுத்தினாய் அல்லவா? எல்லோரும் நலம்தானே? பீஷ்மர் எப்படி இருக்கிறார்?
பீஷ்மர் இறந்து போனார். கௌரவர்கள் கொல்லப்பட்டார்கள்.
வள்ளல் கர்ணன் கூட மாண்டு போனான்.
இப்பொழுதுதான் தர்மம் நிலைநாட்டப்பட்டது.
என்ன சொல்கிறாய் கண்ணா? நீ நினைத்த அவர்களிடம் சமாதானத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் அல்லவா? ஏராளமான மக்கள் கொல்லப்படுவதில் என்ன ஒரு பேரானந்தம் உனக்கு? நீ நினைத்ததுதான் இவ்வுலகத்தில் நடக்கும். அப்படி இருக்க ஏன் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கவில்லை? இதோ இப்போதே உன்னை சபிக்கப் போகிறேன்.
பொறுமை முனிவரே, பொறுமை.
பொறுமை உணரே, பொறுமை. கண்ணன் கூற வருவதை முழுமையாக கேளுங்கள்.
முனிவரே, உங்கள் கோபத்தை விடுத்து மனதை சாந்தப்படுத்துங்கள். எனக்கு சாபம் விடுவதன் மூலம் உங்களின் தவ வலிமை குறைய வேண்டாம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதே என் அவதாரத்தின் நோக்கம். அதை கருத்தில் கொண்டுதான் மகாபாரத போரே நிகழ்த்தப்பட்டது.
கண்ணா, பரம்பொருளே, கருணை கடலே, சற்று நேரத்தில் தவறிழைக்க துணிந்தனே, என்னை மன்னித்து விடு.
மன்னிப்பொன்று வேண்டாம். நாம் இருவரும் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்துள்ளோம். உங்களுக்கு வேண்டிய வரம் ஒன்றை கேளுங்கள்.
முனிவரே, கண்ணனே வரம் கேளுங்கள் என்று கூறுகிறார். நன்கு சிந்தித்து கேளுங்கள்.
கண்ணா, உன்னை சபிக்க எடுத்த என் கை நீரை தட்டி விட்டாய். அதனால் தான் என் தவ பலன் பிழைத்தது. எப்பொழுது எங்கே எனக்கு நீர் தேவைப்பட்டாலும் அது கிடைக்க அருள்வாயாக. இந்த வரம் கூட எனக்கு தேவையில்லைதான். ஆனால் வரம் கேள் என்று பரம்பொருளே சொன்ன பிறகு அந்த கட்டளையை அடிபணிவதே சரி என்பதால் தான் கேட்டேன்.
ஆக நல்ல வரம் கேட்டீர்கள் உத்தங்கரே.
ஹ, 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 ஹ. அப்படியா? ம், அப்படியே ஆகட்டும்.
உத்தங்கருக்கு வரமளித்த கண்ணன் தேவேந்திரனை சந்திக்க தேவலோகம் வருகிறார். இதன் தொடர்ச்சியாக காட்சி இரண்டு.
உத்தங்க முனிவரை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்?
உத்தங்க முனிவரை பார்த்தால் தான் தவறை தானே ஒப்புக்கொண்ட பண்பை பார்க்கும்போது நல்ல மனிதராகத்தான் தெரிகிறார்.
நாம் ஏன் அவருக்கு நீர் தேவைப்படும் போது நீருக்கு பதிலாக அமிர்தத்தை கொடுக்க கூடாது?
அது அவ்வளோ சுலபமான காரியமா கண்ணா?
அது இந்திரன் நினைத்தால் சாத்தியம்.
அப்படியா?
வானம் இந்திரனிடம் கூறலாம்.
செல்லலாம் கண்ணா.
நந்தகோபாலன் ஆயர் பாடி கண்ணன் வருகிறா வருகிறா வருகிறார்.
வாருங்கள் கோவிந்தரே, அமருங்கள். தாங்களே என்னை காண இந்திரலோகம் வரைக்கும் வந்துள்ளீர்களே, அதுக்கான காரணம் என்ன?
அது ஒன்றுமில்லை இந்திரா, நாங்கள் வரும் வழியில் உத்தங்க முனிவரை சந்தித்தோம். அவர் எவ்வளவு உயர்ந்தவராக இருக்கிறார். நாம் ஏன் அவருக்கு நீர் தேவைப்படும் போது நீருக்கு பதிலாக அமிர்தத்தை கொடுக்க கூடாது?
மனித பிறவியில் இருப்பவர்களுக்கு அமிர்தம் கொடுப்பதில் எனக்கு விருப்பமில்லை.
இந்தியிலே ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? அகத்தியரும் துர்வாசரும் தங்கள் தவறுமே நெட்ல நல்பலங்காடிருக்கிறார்களே.
கண்ணா, மனித பிறவியில் இருப்பவர்களுக்கு கோபம், வெறுப்பு, பொறாமை, பேராசை போன்ற குணங்கள் அதிகம் உண்டு.
நன்றாக கூறினாய் வாமனா.
இருக்கலாம் இந்திரா, ஆனா உத்தங்க முனிவர் அப்படி அல்ல. மனித நேயம், இரக்க குணம் என அனைத்தும் நிரம்பியவர்.
அப்படியென்றால் அவருக்கு எப்போது நீரின் தேவை இருக்கிறதோ அப்போது என் சார்பில் ஒரு சோதனை நடத்தப்படும்.
என்ன சோதனையா?
பொறுமை பொறுமை, பதட்டம் வேண்டாம்.
அதன் பிறகு நீங்கள் சொன்னது போல் அவருக்கு அமிர்தத்தை கொடுக்கலாம்.
ஆஹா, இது கூட நல்ல யோசனையாக இருக்கிறதே.
கண்ணா,
பதட்டம் வேண்டாம், வெற்றி நிச்சயம் உத்தங்க முனிவருக்கே.
அதையும் பார்ப்போம்.
ம், நாங்கள் வந்த வேலையை முடிந்து சென்று வருகிறோம் இந்திரா.
நல்லது, சென்று வாருங்கள் கோவிந்தரே.
ஆஹா, என்ன தாகம் இது! உயிரே போய்விடும் போலிருக்கிறதே. ஒரு பொய்கை கூட கண்ணுக்கு தென்படவில்லையே. ஆ, தலையெல்லாம் சுற்றுகிறதே. கண்ணா, பரம்பொருளே, கோவிந்தா, பசி, தாகம், தூக்கம் என்ற உணர்வுகளை எல்லாம் வென்றுவிட்டதாக மமதை கொண்டேன். ஆனால் இன்று பாழாய் போன தாக உணர்வை வெல்ல முடியவில்லை அப்பா. பிராணனே போய்விடும் போலிருக்கிறதே. ஆ கடவுளே, எங்கிருந்தாவது எனக்கு ஒரு குவளை நீர் அருளக்கூடாதா? தலையெல்லாம் சுற்றுகிறதே. கண்ணா, அன்று அஸ்தினாபுரத்தில் பாஞ்சாலியின் கதறல் கேட்டு துவாரகையிலிருந்து துகில் வழங்கினாய் நீ. ஆனால் இன்று என் கதறல் கேட்டு ஒரு குவளை நீர் கொடுப்பது என்ன சிரமம் இருக்கிறது உனக்கு? கண்ணனுடைய கருணை கடலே வற்றி விட்டதா என்ன? கடவுளே, கண்ணா, அன்று எப்பொழுதெல்லாம் எனக்கு நீர் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் தருவதாக வாக்களித்தாயே, ஏன் இன்னும் நீர் கிடைக்கவில்லை? கண்ணா, கோவிந்தா, பரம்பொருளே, நீர் கிடைக்க அருள் கொடு. ஆ, தலையெல்லாம் சுற்றுகிறதே, நிற்க முடியவில்லையே.
அண்ணே, அங்க பாருங்க, ஒரு சாமியார் விழுந்து கிடக்குற மாதிரி தெரியுது.
அட ஆமாப்பா, சாமியார் மாதிரி தான் தெரியுது. வா வா, நம்ம பக்கத்துல போய் என்னாச்சுன்னு பார்க்கலாம்.
வாங்க வாங்க, பக்கத்துல போய் பார்க்கலாம். ஐயா சாமி வணக்கமுங்க.
சாமி எந்திரிங்க. சாமி எப்படி இங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க? இந்த இடத்துல ஒரு சொட்டி தண்ணி கூட கிடைக்காது. உங்க முகத்தை பார்க்க ரொம்ப வாடி போயிருக்கே.
ஆமாண்ணே, ஒரு முகத்தை பார்க்க ரொம்ப களைப்பா இருக்கு. பாவம், எப்படியோ இந்த பாலைவனம் பக்கத்துல வந்து மாட்டிக்கொண்டார். நம்ம கிட்ட இருக்கிற தண்ணி வேணா கொஞ்சம் கொடுத்து பார்ப்போமா?
தாராளமா தாராளம்.
சாமி, தாகம் அடிக்குதா? தண்ணீர் தட்டுமா?
சீ, யாரடா நீ அற்பனே? உன்னிடமிருந்து நான் தண்ணீர் வாங்கி குடிப்பதா? உங்களையெல்லாம் பார்த்தாலே அருவருப்பாக உள்ளது. சற்று தள்ளி நில்லுங்கள்.
இந்த சாமியை பார்க்க ரொம்ப திமிரு பிடிச்ச தெரியாரு. புத்தி விஷயம் தான் இப்படி பேசுறாரு. எனக்கு இது வேலைக்காக இருப்பான், நான் போறேன்.
என்ன தள்ளி நிற்க வேண்டுமா? உங்களுக்கு உதவ வந்தால் இப்படி பேசுறீங்களே. எனக்கு மரியாதை கிடைக்காத இடத்துல எல்லாம் என்னால இருக்க முடியாது. அண்ணே, நான் போறேன், நீங்க வரீங்களா இல்லையா?
நான் சாமியார் கிட்ட நாலே நாலு கேள்வியை மட்டும் கேட்டுட்டு வரேன், நீங்க போங்க.
நீங்களாச்சு சாமியாராச்சு.
சாமி, உங்களுக்கு தான் தாகம் அடிக்குதுல, இந்தாங்க வீண்பு பிடிக்காம தண்ணீர் குடிங்க.
நீ யாரோ எவனோ எக்குலத்தை சேர்ந்தவனோ எனக்கு தெரியாது. அப்படி இருக்க உன்னிடமிருந்து நான் எப்படி தண்ணீர் வாங்கி குடிப்பது? தள்ளிப்போ.
சாமி, தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொல்றீங்களே, எங்கள் உடம்பே எங்கள் ஆன்மாவையா? சாமி, எங்கள் உருவத்தை கண்டு எங்களை வெறுக்காதீங்கள். நாங்களும் உங்களை போன்ற மனிதர்கள் தானே சாமி. ஆன்மாவுக்கே ஆண் பெண் வேற்றுமை கூட கிடையாது சாமி. எல்லா உடலும் சாக போறதானே. சாகாத உடல் ஒன்று இருந்தா சொல்லுங்க, நான் அதை ஒசந்த சாதி உடல்னு ஒத்துக்கிறேன்.
என்ன ஆச்சரியம், ஒரு அற்பன் என்ன அழகாக வேதாந்தம் பேசுகிறான். யாரப்பா நீ?
நானா? ஆஹாஹாஹாஹா.
என்ன சோதனை இது? வந்தது யார்?
ஆ?
முனிவரே, உமக்கு நீர் தருவதாக வாக்குறுதி தந்தேனே தவிர யார் தருவென்று நான் கூறவில்லையே. ஒரு அற்பன் வடிவில் வந்தவன் யார் தெரியுமா உமக்கு? தேவேந்திரன்.
என்ன தேவேந்திரனா?
அவரிடம் நான் என் பக்தரான உமக்கு அமிர்தத்தை கொடுக்க சொன்னேன். ஆனால் மனிதர்களுக்கு அமிர்தம் கொடுக்க முடியாது. அப்படியும் கொடுக்க வேண்டுமெனில் ஒரு சோதனை நடத்தப்படும். அந்த சோதனையின் இறுதியால் அது முடிவு செய்யப்படும் என்றார். அந்த சோதனையில் நீங்கள் நிச்சயம் வென்று விடுவீர்கள் நினைத்தேன். ஆனால் தேவேந்திரன் நினைத்ததே நடந்தது. நீவர் அவரின் உருவத்தை கண்டு வெறுத்தனர். அதனால் அமிர்தத்தை இழந்து விட்டேன். உத்தங்கரே, கீழ் ஜாதியினர் என்று உங்களை போன்ற கருதும் மனிதர்களால் தான் இந்த உலகம் நடக்கிறது. உழவு தொழில் செய்வோர், மண்பாண்டம் செய்வோர், ஏன் கழிவுகளை அகற்றுவோர் என அவர்கள் அனைவரும் செய்யும் தொழிலை விட்டால் இந்த உலகம் என்ன ஆகும்? வர்ணாசிரமம் என்பது தொழில் சார்ந்த பிரிவே தவிர பிறப்பால் உயர்வு தாழ்வு இல்லை. இதை நீங்கள் ஏன் உணரவில்லை? கீழ் ஜாதியினர் என்று உங்களை போன்ற ஒதுக்கும் மனிதர்கள் செய்யும் தொழில்தாமே அமிர்தம். அந்த அமிர்தத்தால் தான் இந்த உலகம் அழியாமல் நிலையாய் நிற்கிறது. அவர்கள் இல்லாவிட்டால் இந்த உலகம் என்றால் அழிந்திருக்குமே.
கண்ணா,
ஒரு பிரிவினரை ஒதுக்கினார், அவர்கள் மூலம் கிடைக்கும் அமிர்தத்தை அல்லவா இந்த உலகம் இழக்க நேரிடும்.
கண்ணா, பரம்பொருளே, நான் செய்த தவறை மன்னித்து அருள்வாயாக. கண்ணா, அன்று நீ அர்ஜுனனுக்கு சொன்னது அர்ஜுன கீதை, இன்று நீ எனக்கு சொன்னது உத்தங்க கீதை.
இங்க பாத்தியா புஷ்வானம்?
இந்த கீதையின் உண்மையை உலகம் உணரட்டும். இப்பொழுதுதான் என் மனம் தெளிவு பெற்றது. நான் செய்த பிழையை மன்னித்து அருள்வாயாக. இந்நிகழ்வு உலக மக்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கட்டும். உலகில் பிறந்தோர் அனைவரும் சமமே என்ற எண்ணம் மக்களின் மனதில் தலை தோங்கட்டும்.
நல்லது உத்தங்கரே, நீரோடி வாழ்வீர்கள்.
ஆம், பிறப்பால் உலகில் அனைவரும் சமமே. ஜாதி மத பேதங்கள் கடந்து மனித நேயம் வளர்த்து என்றும் இனிதே மகிழ்ந்திட ஒற்றுமையை வளர்ப்போம், வேற்றுமையை வேரறுப்போம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவன் வழி நின்று யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் வழி நடப்போம். நன்றி.